Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு என்ன தேவை என்றது கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, அவர்களைப் போல செய்யாதிருங்கள். யாரை போல என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழாம் வசனத்துல அஞ்ஞானிகளைப் போல சும்மா இல்லாத பொல்லாத வார்த்தைகளையும் வீணான வார்த்தைகளை ஜபத்துல அளப்பாதேயுங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை கொண்டு வராதீங்க. அது அந்த ஜபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். அது அஞ்ஞானிகள் செய்கிறது போல காணப்படும் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, உங்க தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவைன்றதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. உங்களுக்கு என்ன தேவை என்கிறதையும் உங்க தேவைகளையும், உங்கள் அன்றாட தேவை, உங்க உணவு, சாப்பாடு, துணி, பிள்ளைகளுடைய ஸ்கூல் ஃபீஸு, வீட்டு வாடகை, இந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் இருக்கு பாருங்க சரீர பிரகாரமாக, இவை எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லை என்கிறதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். வேதத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சில நாட்கள் மலை பிரசங்கத்தை செய்து கொண்டிருந்தார். ஜனங்கள் எல்லாரும் அந்த வனாந்திரத்துல இயேசுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு என்பதாக அவங்க தொடர்ச்சியாய் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் எல்லாம் முடித்த பிறகு இவங்களுக்கு பசி உண்டாகுமே, இவங்க இப்படியே நான் அனுப்பிட்டேன்னா பசி உண்டாகுமே என்று சொல்லி அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே தேவன் அவர்களுக்கு என்ன தேவை என்கிறதை அந்த இடத்துல அறிந்து உடனே சொல்றாரு, இவங்களுக்கு நீங்களே சாப்பாடு கொடுங்க, சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார். அந்த இடத்துல அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீன்களை அந்த இடத்துல அவ்வளவுதான் இருந்தது. கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். அதே போல இந்த வசனத்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவை என்கிறத கர்த்தர் நல்லா அறிந்திருக்கிறார். சரியான நேரத்துல உங்களுக்கு கர்த்தர் அதை கொடுப்பார். பல நேரத்துல நம்ம புத்தியீனமாய் அஞ்ஞானிகளைப் போல தேவையில்லாத காரியங்களை வாங்குவதற்கு இஎம்ஐல, கடன்ல, வட்டிக்கு நம்ம வாங்கி ஏமாந்து போகிறோம். அது உண்மையாவே உங்களுக்கு தேவைதானா என்பது தேவ சமூகத்துல ஒரு முறை வாங்குவதற்கு முன்பாக நாம் ஜெபிக்கணும், கர்த்தரிடத்துல விசாரிக்கணும். ஆண்டவரே, இது எனக்கு உண்மையாவே தேவைதானா? ஏன் கர்த்தரிடத்துல கேட்கணும் அப்படின்னா, தகப்பனுக்கு தான் தெரியும் தம் பிள்ளைக்கு எது தேவை எது தேவை இல்லை என்பதாக. ஆகையால நீங்கள் எதை வாங்குவதாக இருந்தாலும் எதை விற்பதாக இருந்தாலும் கர்த்தரிடத்துல ஒரு இடத்துல விசாரிங்க. ஆண்டவரே, உண்மையாவே இது எனக்கு தேவைதானா என்று சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு தேவையானதை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவ்வளவு அழகாக கொண்டு வந்து கொடுப்பார். ஒரு தீர்க்கதரிசி வேதத்துல எலியா என்கிற தீர்க்கதரிசி யேசபேலுக்கு பயந்து சோர்ந்து போய் அவர் ஒரு இடத்துல போய் உட்கார்கிறார். அவர் இருக்கிற இடத்துல சாப்பாடு இல்லாத இடத்துல உட்கார்றார். ஆனா கர்த்தர் அவரை அங்கேயும் கைவிடாம நல்ல சாப்பாடு கொடுத்து காகத்தின் மூலமாக இறைச்சியை கொடுத்து அவரை போஷிக்கிறார். அவருக்கு என்ன தேவை என்றதை கர்த்தர் அறிந்து அந்த தேவையை சந்திக்கிறார். இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க பிள்ளையுடைய திருமண தேவையா, அதற்கு வேண்டிய பணமா, குழந்தை பாக்கியம் உங்களுடைய தேவையா, அல்லது உங்க சரீரத்துல சுகம் தேவையா, உங்களுடைய வீட்டுல அன்றாட காரியத்திற்கு பணம் தேவையா, தேவையில்லாத ஒரு காரியங்களை ஒரு நாளும் கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். அது தேவனுடைய சித்தம் அல்ல. அவர் உங்க தேவை, அதே சமயத்தில் அவர் உங்க தேவைகளை சந்திப்பதற்கு உண்மையுள்ளவர். பல நேரத்துல நம்ம மனுஷனிடத்துல போய் நம்ம தேவைகளுக்காக நிற்கிறோம். அப்படி செய்யாம தேவ சமூகத்துல, கர்த்தருடைய சமூகத்துல உங்க தேவைகளை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது அவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். பல நேரத்துல பாருங்க, சாத்தான் நம்ம தேவைகளை வைத்து நம்ம சோதிப்பான். இயேசு சுவாமி பசி உண்டாயிற்று ஆஃப்டர் ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம், உபவாச ஜெபத்துக்கு பிறகு அந்த தேவையை பிசாசு அறிந்து அவரை சோதிக்கிறார். ஆனா கர்த்தர் இடம் கொடுக்காதபடிக்கு வசனத்தினால் அவனை ஜெயித்தார். நல்லா கவனிக்கணும், தேவைகள் இயேசுவால சந்திக்கப்படணும். விசுவாசத்தினால வராத யாவுமே பாவம். அசுத்தமான வழியில, குறுக்கு வழியில நம்முடைய தேவைகளை ஒரு நாளும் கர்த்தர் சந்திக்க மாட்டார். அவர் பொக்கிஷசாலையாக வானத்தை திறந்து அற்புதமாக மிராக்கல் மணியை கொடுத்து அதிசயமாக தம்முடைய ஜனங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ரெண்டாவது, உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவை இல்லைன்றதை அவர் சந்திப்பார். அப்போ நமக்கு நம்ம என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன தேவை தேவை இல்லைன்றதை கர்த்தர் அறிந்து அதன்படியா நமக்கு செய்வார். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மத்தேயு ஆறு முப்பத்தி மூணாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. அவருடைய ராஜ்யம், தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய வேலையையும் நீங்க செய்து முதல்ல அதுக்கு முதல் இடத்தை கொடுத்து செய்யும் பொழுது உங்க தேவைகள் எல்லாம் அற்புதமாய் கர்த்தர் சந்திப்பார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. நீங்க வட்டிக்கு தெரியாம கடன் வாங்கியிருக்கலாம், அதனுடைய பணத்தை கட்டணுமோ, எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணுங்க. மனுஷ கண்கள் தயவு கிடைக்க பண்ணுவார். அற்புதமான இடத்திலிருந்து சகாயத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி உங்க தேவைகளை சந்திப்பார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, எங்க தேவைகளையும் எங்களுக்கு தேவையானவைகளையும் எது தேவை எது தேவை என்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர். அப்படியாய் வழி நடத்துங்க. யாரெல்லாம் இந்த நாள்ல ஜெபத்துல இயேசுவே எனக்கு இந்த நாள் இந்த பணம் தேவை, எனக்கு இந்த நாள் இந்த சுகம் தேவை, என் பிள்ளைகளுக்கு திருமண தேவை என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அந்த தேவைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினால சந்திக்கப்படுவதாக. நிறைவாய ஆசீர்வதியும், அற்புதங்களை காணட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you all.